5 வசனம் 2. திருக்குரானில் பல இடங்களில் இந்த புத்தகம் எல்லாம் வல்ல இறைவனின் புனித வெளிப்பாடு என்று சொல்லியிருக்கிறது. நேரடியான வார்த்தை. இதுவே எனது பதில்.
கேளுங்கள் சகோதரியே.
ஹாய், என் பெயர் சாரா. நான் ஒரு சுதந்திரமான மாணவி. நான் அமெரிக்காவில் படித்து பட்டம் பெற்றேன். இங்கு சுதந்திரமாகவே இருக்கிறேன். நீங்கள் சொன்னீர்கள் ஜீசஸ் எப்போதுமே தனக்கு இறைத்தன்மை இருப்பதாக உரிமை கொண்டாடவில்லை, அப்படி பைபிளில் எங்கேனும் இல்லை என்பதாக. ஆனால் அந்த வெளிப்பாடு அதிகாரம் 11, அந்த முழு அதிகாரத்தையும் வாசிக்க முடியாது, அது அதிக நேரம் எடுக்கும். அதில் ஜீசஸ் சொல்கிறார், அச்சமடையாதீர்கள், நான் தான் முதலும் கடைசியுமாக இருக்கிறேன். நான் வாழ்கிற ஒருவன், நான் இறந்து விட்டேன், ஆனால் அறிந்து கொள்ளுங்கள், நான் காலா காலத்திற்கும் உயிர் வாழ்வேன். சாவு வாழ்வு இவற்றின் சாவிகள் என்னிடமே உள்ளன. அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், நானே அல்பா, நானே ஒமேகா. ஆகவே அவரேதான் சர்வ சக்தி வாய்ந்த இறைவன். இவையெல்லாம் கடவுளின் நாமங்கள், பழைய புதிய ஆகமங்களில் காணப்படுகிறது. ஆகவே தெய்வீகம் இல்லை என்று என்னால் காண முடியவில்லை. ஜீசஸ் உடல் ரீதியாக கடவுளின் குமாரர் அல்ல, ஆனால் ஆன்ம ரீதியாக கடவுளின் குமாரர்தான்.
சகோதரி வெளிப்படுத்தின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தை குறிப்பிட்டு கேள்வி கேட்டிருக்கிறார். எந்த வசனம் என்று சொல்லவில்லை, முதல் 20 வசனங்கள் என்று சொன்னார். நான் ஆல்பாவாகவும் ஒமேகாவாகவும் இருக்கிறேன் என்பது 11ஆம் வசனம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் அதிகாரம் 1 வசனம் 11. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் சொல்கிறார், நானே ஆல்பாவும் ஒமேகாவும் என்று. நானே ஆல்பாவும் ஒமேகாவும், நானே முதலும் கடைசியும் என்று இயேசு கிறிஸ்து கூறியதை வைத்து அவர் கடவுள் தன்மையை சொந்தம் கொண்டாடியதாக நீங்கள் கூறுகிறீர்கள். தெளிவாக கேளுங்கள். சந்தேகத்திற்கு இடமளிக்காத பைபிளின் எந்த ஒரு வசனமாவது, திட்டவட்டமாக எந்த ஒரு வசனமாவது மொத்த பைபிளிலும் இயேசு கிறிஸ்து நானே கடவுள், என்னை வணங்குங்கள் என்று கூறியதாக கூறப்பட்டுள்ளதா? அவர் அப்படி சொல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்து தன்னை ஆல்பா மற்றும் ஒமேகா என்று சொன்னதால் அவர் எல்லாம் வல்ல இறைவன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆல்பா ஒமேகா முதலும் கடைசியும் என்றால் எதை குறிப்பிடுகிறது? இயேசு கிறிஸ்து தான் முதலில் படைக்கப்பட்டவரா? இல்லை. அவர் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். அவருக்கு முன்பாக அவரது தாயார் இருந்தார். அவருக்கு முன்பாக பல இறை தூதர்கள் பிறந்தார்கள். ஆகவே அவர் முதலானவர் இல்லை. அவர் கடைசி இறை தூதரும் அல்ல. நபி அவர்கள் வருவார் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனங்கள் 12 14 வரை அநேக காரியங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போது தாங்க மாட்டீர்கள். ஆகவே சத்தியத்தின் ஆவியாக அவர் வருவார். அவர் உங்களை சத்தியத்தில் வழி நடத்துவார். அவர் சுயமாய் பேசாமல் அவர் கேள்வியுற்றதை எல்லாம் உங்களுக்கு சொல்வார். வரப்போகிற காரியங்களை அறிவித்து என்னை மகிமைப்படுத்துவார். நபி அவர்களை பற்றி கூறியிருக்கிறார். ஆகவே ஆல்பா மற்றும் ஒமேகா என்றால் என்ன அர்த்தம்? அவரே ஆதியும் அந்தமும் என்று நிச்சயமாக பொருள் அல்ல.
ஏனென்றால் அவருக்கு முன்பாக பல பேர் வந்தார்கள், அவருக்கு பின்பும் பல பேர் வந்தார்கள். உண்மையான பொருள் என்ன? இறைவனின் சட்டத்தின் அடிப்படையில் இறை தூதர் என்ன சொல்கின்றாரோ இறைவனின் சட்டத்தின் அடிப்படையில் அதுதான் முதலும் கடைசியுமாகும். மோசஸ் வாழ்ந்த காலகட்டத்தில் இறை சட்டத்தின் அடிப்படையில் மோசஸ் தான் ஆல்பா மற்றும் ஒமேகாவாக இருந்தார். அவர் கூறியதை பின்பற்ற வேண்டும். இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது போதனைகள் ஆல்பா மற்றும் ஒமேகாவாய் இருந்தது, அதை பின்பற்ற வேண்டியிருந்தது. நபி அவர்களின் காலகட்டத்தில் அவரது போதனைகள் ஆல்பா மற்றும் ஒமேகா, முதலும் கடைசியுமாகும். அவர் இறைத்தன்மையை சொந்தம் கொண்டாடியதாக பொருளாகிவிடாது. ஆகவேதான் சந்தேகத்திற்கிடமில்லாத வசனம் என்று நான் கூறினேன். அவர்தான் முதலும் கடைசியும் என்று அப்படியே எடுத்துக்கொண்டால் பைபிளை படியுங்கள், அது மாறுபடுகிறது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவருக்கு முன்பாக அநேகர் வந்திருக்கிறார்கள். அவர் ஒரு தாயின் கருவில் பிறந்தார், அவருக்கு பிறகும் அநேகர் வந்தார்கள். அதனால்தான் சகோதரியே திட்டவட்டமான சந்தேகத்திற்கு இடமளிக்காத வசனம் என்று சொன்னேன். இதுவே எனது பதில்.
கேளுங்கள் சகோதரரே.
என் பெயர் ஆரியபுத்திரகுமார் நாராயண சிங் கோந்தேவ். நான் டில்லியிலிருந்து வருகிறேன். எனக்கு தொடர்ச்சியாக ஆங்கிலம் பேச வராது, அதனால நான் தமிழில் பேசுகிறேன், மன்னிக்கவும். நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். கடவுள் அடிக்கடி சட்டங்களை மாற்றிக்கொண்டே இருப்பாரா? முஸ்லிம்கள் மறுபிறவி என்பது இல்லை என்று கூறுகிறார்கள். பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுவது என்னவென்றால், ஒரு மனிதன் மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுப்பான் என்கிறார். கிருஷ்ணராகிய நான் பல முறை தான் பிறந்ததாகவும் அது உமக்கு தெரியாது என்றும் அர்ஜுனிடம் சொல்லுகிறார். கீதையின் முதல் அறிவுரை முஸ்லிம்களாகிய நீங்கள் நூக் நபி என்று அழைக்கிறீர்களே, அவர்களுக்குத்தான் கீதையின் முதல் அறிவுரை கொடுக்கப்பட்டதாக நான் நினைக்கிறேன். இதையே கிருஷ்ணரும் சொல்லுகிறார். அதாவது அர்ஜுனனுக்கு முன்னால் கீதையின் முதல் அறிவுரை சூரிய பகவானுக்கு கொடுத்ததாக கிருஷ்ணன் கூறுகிறார். இதிலிருந்து மனிதன் மீண்டும் மீண்டும் பிறப்பார்களா இல்லையா? மறுபிறவி என்பது இருக்கிறதா இல்லையா? ஆகவே கடவுள் தன் சட்டங்களை நேரத்திற்கேற்ப அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பாரா? இதுவே என்னுடைய கேள்வி. இதற்கான விளக்கத்தை தாங்கள் தர வேண்டும்.
சகோதரர் இரண்டு கேள்விகளை கேட்டார். முதல் கேள்வி, எல்லாம் வல்ல இறைவனின் சட்டங்களிலும் போதனைகளிலும் மாறுதல்கள் ஏற்படுமா என்ற கேள்வி. மாற்றங்கள் ஏற்படுமா? இரண்டாவது கேள்வி, ஒரு மனிதன் மறுபிறவி எடுக்க முடியுமா? மறுபிறவியை பற்றி கீதையிலிருந்து மேற்கோள்கள் காட்டினார், அதை பற்றி பிறகு சொல்கிறேன். முதல் கேள்வியை பொறுத்தவரையில் இறைவனின் சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்குமா? இறைவனின் சட்டங்கள் கால வரையறைக்கு உட்பட்டதாக இருந்தால், ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக குறிப்பிட்ட காலகட்டத்துக்காக இருந்தால் அது மாறிக்கொண்டேதான் இருக்கும். உதாரணத்திற்கு நான் என் சொற்பொழிவில் கூறினேன், தோரா, ஜபூர், இஞ்சில் எல்லாமே இறைவனால் அருளப்பட்டவை. ஆனால் குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறிப்பிட்ட மக்களுக்காக அருளப்பட்டது. ஆனால் இறைவனின் கடைசி இறை செய்தி இறக்கப்பட்ட பிறகு புதிதாக எதையும் சேர்க்க முடியாது, அதில் இருப்பதை குறைக்கவும் முடியாது.
குரான் கடைசியும் இறுதியுமான இறைவனின் வேத வெளிப்பாடு. இதற்கு பிறகு வேறு எந்த வெளிப்பாடும் வரப்போவதில்லை. நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கடைசி இறை தூதர் ஆவார். வேறு எந்த தூதரும் வரப்போவதில்லை. அல்லாஹ் சொல்கிறான் சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் 33 வசனம் 40,
மா கான முஹம்மதுன் அபா அஹதிம் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹ் வ காத்தமுன் நபியின் வ கான அல்லாஹ் பிகுல்லி ஷைஇன் அலீமா.
முகமது உங்கள் ஆடவர்களில் எவர் ஒருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை, ஆனால் அவர் அல்லாஹ்வின் தூதர், இறுதி முத்திரையாகவும் இருக்கிறார். மேலும் அல்லாஹ் எல்லா பொருள்கள் பற்றியும் நன்கறிந்தவன். நபி அவர்களுக்கு பிறகு வேறு யாராவது தன்னை இறை தூதர் என்று சொல்லிக் கொண்டால் அவரை மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல வேண்டும். நபி அவர்கள்தான் இறுதி இறை தூதர். திருக்குரானுக்கு பிறகு எந்த வெளிப்பாடும் வரப்போவதில்லை. குரான் தெளிவாக சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 3 இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், உங்களுக்காக இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்துள்ளேன், உங்கள் மீது அருட்கொடையை பூர்த்தி செய்துவிட்டேன். ஒரு முறை மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டால் புதிதாக எதையும் சேர்க்கவோ குறைக்கவோ முடியாது. ஆகவே உங்கள் கேள்வியை பொறுத்தவரையில் ஆம், பழைய வெளிப்பாடுகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை வெளிப்படுத்தப்பட்ட செய்திகளின் அடிப்படை ஒன்றுதான், அதாவது தௌஹீத், இறைவன் ஒருவனே என்பதில் மாற்றமில்லை. ஆகவே திருக்குரானிற்கு முன்பு வந்த வெளிப்பாடுகள் அதன் தூய